نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. النبي أولى بالمؤمنين من أنفسهم وأزواجه أمهاتهم، صدق الله العلي العظيم. அனைத்து புகழும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே உரித்தானது. ஸலாத்தும் சலாமும் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், சுஹதாக்கள், நல்லவர்கள், இன்னும் இங்கே குழுமிருக்கின்ற நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் பிறந்து 1500வது ஆண்டில நாம் எல்லாம் இருக்கிறோம். அவர்கள் இந்த உலகத்தை விட்டும் பிரிந்து 1400 ஆண்டுகள் தாண்டிய பிறகும் கூட அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்படுத்திய தாக்கங்கள் என்பது சற்றும் மாறாமல் இருந்து கொண்டே இருக்கிறது என்று சொல்லலாம். அப்படிப்பட்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக பெரும் சாம்ராஜ்யத்தை மிக குறுகிய ஆண்டுகளில் ஏற்படுத்தி தந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக பெரும் ஆளுமையாக இருந்தார்கள், சாம்ராஜ்யத்தை உருவாக்கினார்கள் என்பதையும் தாண்டி ஏற்படுத்திய அந்த கட்டமைப்பு என்பது கடைசி வரைக்கும் நிலைத்திருப்பது என்பதுதான் இங்கு ஆச்சரியத்திற்குரியது. ஏன்னா பல தலைவர்கள் இந்த உலகத்துல வந்திருக்கிறாங்க, பல்வேறு சேவைகளை செய்திருக்கிறார்கள், பல்வேறு சமூக சேவைகளை தொண்டுகளை செய்திருந்தாலும் கூட அவர்களினுடைய திட்டங்கள் எல்லாம், அவர்களுடைய வளர்ச்சிகள் எல்லாம் கண்முன் வீழ்ந்த நிலையில் பார்த்தவாறுதான் இந்த உலகத்தை விட்டும் பல தலைவர்கள் போயிருக்கிறார்கள். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்படுத்திய இந்த சமூக கட்டமைப்பு என்பது அது போக போக உறுதியடையக்கூடியதாக இருப்பதை நாம் கண்கூடாக பார்க்கலாம். அப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்திய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது காலம் என்பது அது வரலாற்றில் மிக முக்கியமான காலமாக பார்க்கப்படுகிறது.
ஈருலக தூதராக அனுப்பப்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது பிரியமுள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்று திருக்குர்ஆன் சொல்லுகிறது. அந்நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீங்கள் எந்த அளவுக்கு பிரியப்பட வேண்டும் என்பதை அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்றான். உங்களது உயிர்களை விடவும் மேலானவர்களாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீங்கள் நேசிக்க வேண்டும். வ அஸ்வாஜுஹு உம்மஹாத்துஹும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது மனைவியர் இருக்கிறார்களே, அவர்கள் எல்லோரும் இந்த சமூகத்தினுடைய முஃமின்களினுடைய தாயினுடைய அந்தஸ்தில் இருக்கிறார்கள் என்பதாகவும் அல்லாஹ் தஆலா சேர்த்தே சொல்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை சுற்றி இருக்கிற அனைத்து பொருட்களை விடவும் மனிதர்களை விடவும் பிரியமுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று திருக்குர்ஆன் சொல்லுகிறது. ஒரு ஹதீஸில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மொழிகிற போது, உங்களில் யாரும் முழுமையான ஒரு காமிலான பரிபூரணத்துவம் பெற்ற ஒரு முஃமினாக ஆக முடியாது. எதுவரை என்றால், என்னை உங்களுடைய பெற்றோரை விட, சகோதர சகோதரிகளை விட, ஏன் உலக மக்களை விடவும் என்னை பெரிய அளவுக்கு நேசிக்காத வரைக்கும் நீங்கள் ஒரு முழுமையான முஃமினாக ஆக முடியாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், என்னுடைய உயிருக்கு அடுத்தபடியாய் நான் உங்களைத்தான் நேசிக்கிறேன் நாயகமே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னும் நீங்கள் பரிபூரணத்துவத்தை பெறவில்லை என்றார்கள். சற்று யோசித்து விட்டு உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நாயகமே, என்னுடைய உயிரை விடவும் மேலாக உங்களை நான் நேசிக்கிறேன். அல் ஆன யா உமர், நபி அவர்கள் சொன்னார்கள், இப்போதுதான் உமரே நீங்கள் பரிபூரணத்துவம் பெற்றீர்கள் என்று உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த வார்த்தைக்கு வேறொரு அர்த்தத்தையும் பார்க்க முடியும். அல் ஆன யா உமர், உங்களுக்கு என்னை உங்களது உயிரை விடவும் மேலாக யோசிப்பதற்கு இவ்வளவு நேரம் ஆயிற்றா என்கிற எச்சரிக்கையும் இந்த வார்த்தைக்கு பொருந்தும் என்பதாக முஹத்திசீன்கள் பதிவு செய்கிறார்கள். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துன்யாவில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களை விடவும் மேலானவர்களாக மதிக்கப்பட வேண்டும், நேசிக்கப்பட வேண்டும் என்பது குர்ஆனும் ஹதீஸும் சொல்லித்தரக்கூடிய அடிப்படையான விஷயமாக இருக்கிறது. அது முஃமின்களினுடைய அடையாளமாக குறிப்பிடப்படுகிறது. ஏன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்க வேண்டும்? நாம் ஒரு மனிதரை நேசிக்க வேண்டும் என்றால் அவர்கள் நமக்காக ஏதாவது ஒன்றை செய்திருக்க வேண்டும் அல்லவா?
அவர்கள் செய்த செயல்கள் என்பது சுற்றி இருக்கக்கூடிய உலக மக்கள் அனைவரினுடைய நேசத்தை விடவும் மிக பிரியமானவராக மதிக்கப்படுவதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு என்ன செய்தார்கள் என்கிற ஒரு பார்வை பார்ப்போம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரலாற்றில் பல்வேறு சிரமங்களுக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். 40 வயது நபித்துவத்தை பெறுவதற்கு முன்னால் நபி அவர்களினுடைய அந்தஸ்து வேறு. நபி பட்டம் பெற்றதற்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பட்ட கஷ்டங்களும் துன்பங்களும் அதனுடைய நிலைகள் என்பதும் வேறு. நபித்துவம் பெறுவதற்கு முன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றைக்கு மக்களால் எப்படி பாராட்டப்பட்டார்கள்? இவர் ஒரு அமீன், நம்பிக்கைக்குரியவர், இவர் ஒன்றை சொன்னால் அதை 100% கண்மூடிக்கொண்டு ஏற்றுவிடலாம். நபி அவர்கள் பொய்யில் எந்த விதமான பொய்யையும் பேசியதில்லை, தங்களுடைய வாழ்நாளில் யாரையும் ஏமாற்றியதில்லை என்கிற நற்பெயரோடு வாழ்கிறார்கள் 40 வயதிற்கு முன்னால் வரைக்கும். 40 வயதை கடந்ததற்கு பிறகு மக்கள் என்ன பேசுகிறார்கள்? நபி அவர்களுடைய செயல்களில் எந்த மாற்றமும் இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய பேச்சில் செயலில் உண்மையாளர்களாக எப்போதும் இருக்கிறார்கள். தங்களுடைய வாழ்நாள் முழுக்க வாழ்ந்தார்கள். ஆனால் விமர்சனங்கள் மாறுகிறது. எப்போது இந்த சமூகத்தினுடைய நபியாக நான் ஆகியிருக்கிறேன், அல்லாஹ்வுடைய தூதராக நான் ஆகியிருக்கிறேன் என்று அறிவிப்பு செய்தார்களோ அன்றிலிருந்தும் எதிர்ப்பு துவங்கியது. எல்லோரும் எதிர்த்தார்கள், கஷ்டப்படுத்தினார்கள், காயப்படுத்தினார்கள். சொல்லாலும் கல்லாலும் மிக பெரும் வேதனைகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தந்தார்கள். ஏன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அத்தனையும் பொறுக்க வேண்டும்? இல்லைங்க, அப்படிலாம் இல்லை என்று ஒரு வார்த்தை பின்வாங்கி விட்டால் தப்பித்துக் கொள்ளலாம், அந்த சமூகத்திடமிருந்து பிழைத்துக் கொள்ளலாம், அவர்கள் துன்புறுத்த மாட்டார்கள். ஆனால் உறுதியோடு நின்றார்கள். நீங்கள் என்னை அடித்தாலும் சரி, காயப்படுத்தினாலும் சரி, என்ன இன்னல்களை, கஷ்டங்களை, துன்பங்களை தந்தாலும் சரி, நான் ஒரு முடிவோடு வந்திருக்கிறேன் இந்த உலகத்தில். இஸ்லாம் என்கிற அந்த தீபத்தை உலகம் முழுவதும் பரப்புவதற்காக நான் வந்திருக்கிறேன். இஸ்லாமியர்களாக என்னுடைய சமூக மக்கள் அவர்கள் பல கோடிகளாக பரவி இருக்க வேண்டும், உலகம் முழுவதிலேயும் இஸ்லாமியர்கள் வாழ வேண்டும் என்று நான் விரும்பி அதனுடைய வேட்கையோடு வந்திருக்கிறேன். இந்த கஷ்டம் எல்லாம் எனக்கு பெரிய கஷ்டங்கள் இல்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு துயரங்களை நமக்காக சகித்துக் கொண்டார்கள். அவர்கள் அந்த சிரமத்தை சகித்ததால் தான் நாம் இன்றைக்கு பள்ளிவாசலில் அமர்ந்து அல்லாஹ் ரசூலை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பட்ட கஷ்டங்கள், அதை குறித்துண்டான வரலாற்று செய்திகளை பார்க்கிறோம். குறைஷிகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டில் அமர்ந்திருக்கிற போது யாருக்கும் இடையூறு தராத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யாரினுடைய மனதையும் நோகடிக்க விரும்பாத பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தலையில் மண்ணை அள்ளி கொண்டு போட்டு போய்விடுவார்கள்.
ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அழுகையோடு அந்த தலையில் இருக்கக்கூடிய மண்ணை சுத்தப்படுத்துவார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை. கஅபாவுக்கு முன்னால் தொழுது கொண்டிருக்கிற போது கழிவுகள், ஒட்டகத்தினுடைய கழிவுகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முதுகில் போட்டுவிட்டு போகிற போது அதை எடுப்பதற்கு கூட யாரும் இல்லை என்கிற நிலையில் மிகவும் சிரமப்பட்டு தன்னுடைய இதழ்களின் கரங்களால் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அதை அகற்றுகிற நிகழ்வை வரலாறு கண்ணீரோடு பதிவு செய்யும். தாயிஃப் நகரத்தில் எதற்காக அந்த ஆதரவை பெறுவதற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போகிறார்கள்? இந்த தீன் நிலைக்க வேண்டும், இஸ்லாம் என்பது உலகம் முழுவதும் உறுதியோடு நிற்க வேண்டும் என்கிற ஒரே காரணத்திற்காக கொள்கை உறுதியோடு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிஃப் நகரத்திற்கு ஆதரவை தேடி போகிறார்கள். அங்கு வார்த்தைகளால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காயப்படுத்துகிறார்கள். எதற்காக நீங்கள் வந்திருக்கிறீர்கள்? இந்த சமூகத்தை நீங்கள் பண்படுத்த போகிறீர்களா? உங்களுக்கு வேற வேலை இல்லையா என்றெல்லாம் விமர்சனங்களை தொடுத்தார்கள். சகித்துக் கொண்டார்கள் சர்தார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தாயிஃப் நகரத்தினுடைய சிறுவர்களுடைய கையில் கற்களை கொடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது தூக்கி எறிய வேண்டும் என்று உத்தரவிட்டார்கள். நடக்கவும் செய்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரத்த காயங்களோடு தாயிஃப் நகரத்தினுடைய வீதியில் மிகவும் சிரமப்பட்டு நடக்க முடியாமல் நடந்து போனார்கள். அவர்கள் தண்ணீர் தாகத்தோடும் பசியோடும் அங்கே கேட்பதற்கு நாதி இல்லாமல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய உறுதுணைக்காக யாரும் வந்து நிற்க முடியாத ஒரு சூழலிலேயும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொள்கையை விடவில்லை. அல்லாஹ்வுடைய தூதர் என்பதை நீங்கள் என்ன சிரமம் படுத்தினாலும் நான் உண்மையை சொல்கிறேன், அதில் நான் எப்படி பின்வாங்க முடியும்? மலக்குகள் வந்து கேட்கிறார்கள். ஆச்சரியமான செய்தி. உங்களை காயப்படுத்திய, சொல்லாலும் கல்லாலும் வேதனைப்படுத்தி இந்த தாயிஃப் நகரத்தை நாங்கள் அழித்து விடுகிறோம், அனுமதி கொடுங்கள். அப்போதும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த தாயிஃப் நகரத்திலிருந்தும் ஈமானிய ஒளியோடு பிற்காலத்தில் வருங்காலத்தில் முஃமின்களாக பலர் வரக்கூடும் என்று நான் ஆதரவு வைக்கிறேன் என்று அல்லாஹ்விடத்திலே துவா செய்தார்கள். யா அல்லாஹ், இவர்கள் தெரியாமல் செய்கிறார்கள். ஃபைன்னஹும் லா யஅலமூன், இவங்களுக்கு தெரியல, பாவம், என்னை காயப்படுத்துகிறார்கள், இவர்களை தண்டித்து விடாதே, வருங்காலத்தில் இவர்களுக்கு ஈமானினுடைய நசீபை தருவாயாக என்று அண்ணல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்காக துவா செய்தார்கள் என்றால் அத்தனை கஷ்டங்களையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்காக தாங்கி கொண்டார்கள், நம் மீது அவ்வளவு பிரியம் வைத்தார்கள் என்பதால் அந்த ஒரு காரணத்திற்காகவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் பிரியம் கொள்ளலாம்.
உலகத்தில் மட்டும்தான் அந்த சிரமங்களை தாங்கிக் கொண்டார்களா? நபி அவர்கள் ஒரு ஹதீஸில் சொன்னார்கள், நான் ஒரு துவாவை பத்திரப்படுத்தி வைத்திருக்கிறேன், அதை பயன்படுத்தாமல் வைத்திருக்கிறேன், அதை நான் கேட்டால் நிச்சயமாக அல்லாஹ் தாமதம் இல்லாமல் தந்து விடுவான் என்கிற உறுதி இருந்தாலும் கூட அதை நான் பயன்படுத்தாமல் வைத்திருக்கிறேன். ஏன்? நாளை என்னுடைய உம்மத்தில் அவர்களுக்காக ஷஃபாத் செய்ய வேண்டும் என்பதற்காக நான் அதை பத்திரப்படுத்தி வைத்திருக்கிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதிலிருந்து அவர்கள் நம்மீது கொண்ட பிரியம் புரிகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாளை மறுமையினுடைய நிலை குறித்து பார்க்கிற போது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹீ வ உம்மிஹி வ அபி வ ஸாஹிபதிஹி வ பனீ. அல்லாஹ் குறிப்பிடுகிறான், சகோதர சகோதரிகளை விட்டும் எல்லோரும் விரண்டோடுவார்கள், பெற்றோர்களை விட்டும் விரண்டோடக்கூடிய ஒரு நாள், மனைவி மக்களை விட்டும் விரண்டோடக்கூடிய ஒரு நாள், அப்படிப்பட்ட நாள் அது. மறுமை நாள் குறித்து அல்லாஹ் தஆலா குர்ஆனில் பேசுகிறான் சூரா அபஸாவில. அந்த நாள் இருக்கிறதே, எல்லோரும் ஏன் விரண்டோடுவார்கள்? என்னுடைய நன்மைகளை இவர்கள் பறித்து விடுவார்களோ, கேட்டு விடுவார்களோ என்கிற அச்சத்தில் ஐயத்தில் எல்லோரும் எல்லோரை கண்டும் விரண்டோடுகிற அந்த நாளில் நபிமார்கள் ஒவ்வொருவரிடத்தில போய் ஷஃபாத் செய்யுங்கள், சிபாரிசு செய்யுங்கள், நாங்கள் பாவிகளாக இருக்கிறோம், இந்த உலகத்தில் குற்றம் இழைத்து விட்டோம், எங்களுக்காக நீங்கள் பரிந்துரை பேசுங்கள் என்று நபிமார்களிடத்தில் கேட்கிற போதும் நாங்கள் எங்களுக்காகவே யோசித்துக் கொண்டிருக்கிற போது உங்களுக்காக எப்படி பேச முடியும் என்று கைவிரிக்கிற போது ஒரு கரம் மட்டும் அழைக்கும், நீங்கள் எவ்வளவு வேண்டுமானாலும் வாருங்கள், எத்தனை பேர் வந்தாலும் நான் அவர்களுக்காக சிபாரிசு செய்கிறேன், ஷஃபாத் செய்கிறேன் என்று முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும் அழைப்பார்கள் என்கிற போது, அவர்களுடைய பேச்சு மட்டும் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படும் என்று சொல்கிற போது, அவர்களை நம்முடைய உயிரை விடவும் மேலாக மதிப்பதில் என்ன தவறு இருக்கிறது? அதைத்தான் அல்லாஹ் தஆலா சொல்கிறான். முஃமின்களினுடைய அந்த பரிபூரணத்துவ ஈமானியத்தை பெற்ற ஒரு மனிதனுடைய அடித்தளமான அடையாளம் என்னவென்றால், அவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிரியத்திற்குரிய ஒரு நபியாக அவர் நேசிக்க வேண்டும். அவரை விட எனக்கு பிரியத்திற்குரியவர் இந்த உலகத்தில் யாரும் இல்லை என்கிற அளவுக்கு நேசிக்க வேண்டும். என்னுடைய உயிரை விடவும் மேலானவர்கள் என்கிற எண்ணம் ஒவ்வொரு முஃமின்களுக்கும் இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கிறான். அப்படிப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிரியம் கொள்ளக்கூடிய, அவர்களை நேசிக்கக்கூடிய, அவர்களை பின்பற்றக்கூடிய, அவர்கள் மீது ஸலவாத் ஓதக்கூடிய, அவர்களுடைய ஷஃபாத்திற்கு தகுதியான மக்களாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
Dear brothers, the messenger of Allah is respected by the leaders of the world. Various world leaders have spoken highly of him. The 100, that is a book name, a ranking of the most influential persons in history by Michael H. Hart. He recommended Prophet Muhammad sallallahu alaihi wasallam for first place in his book. And he said, My choice of Muhammad to lead the list of the world most influential persons may surprise some readers and may be questioned by others. But he was the only man in history who was supremely successful on both the religious and secular levels. Muhammad has been ranked higher than Jesus. There are two principal reasons for that decision. First, Muhammad played a far most important role in the development of Islam than Jesus did in the development of Christianity. And many things can say Muhammad sallallahu alaihi wasallam. It was the reason I ranked him the first place. Dear brothers, let us praise our leader whom the world praises. Let us follow him. May Allah give us that opportunity. Ameen Ya Rabbal Alameen. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh.